தொழில் தொடங்கும் இடத்துல வந்து என்ன மாதிரியான படங்கள்லாம் வந்து வைக்கலாம் சார் குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ குலதெய்வ சம்பந்தப்பட்ட கோபுரத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கிற நந்தா தீபத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய ஆலய மணியோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய பலி பீடத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய குதிரை வாகனத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய நாய் சம்பந்தப்பட்ட பைரவர் வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில பல்வேறு ஆன்மீக தகவல்களை கேட்டுட்டு வரோம் அந்த வகையில இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் சார் பொதுவா கஷ்டப்பட்டு ஒரு தொழில் தொடங்குவாங்க சார் அப்படி தொழில் தொடங்கினா கூட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து வச்சுப்பாங்க ஏன்னா அந்த தொழில் கண்டிப்பாக லாபகரமாக இருக்கணும் நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல என்ன மாதிரியான படங்கள்லாம் வைக்கலாம் என்ன மாதிரி தெய்வங்களை வந்து தொழில் தொடங்குகிற இடத்துல வைக்கலாம் அப்படிங்கறதுலாம் ரொம்ப கருத்தாக கவனிப்பாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் தொடங்கும் இடத்துல வந்து என்ன மாதிரியான படங்கள்லாம் வந்து வைக்கலாம் சார் பொதுவாகவே தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அந்த காலத்தில் இஷ்டப்பட்டு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறத விட இந்த காலத்தில் கஷ்டப்பட்டு தான் தொழில் ஆரம்பிக்க வேண்டிய சூழல் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது அந்த மாதிரி இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை அந்த வந்து நம்ம ஓரளவுக்கு வருமானம் வருமா அல்லது வந்து வருமானமே இல்லாமல் ஓரளவு தாக்கு பிடிக்க முடியுமா வாடகையோ ஆள் சம்பளமோ கொடுத்து அந்த தொழில் ரீதியான வகையில் தன்னுடைய குடும்பத்தை ஜீவனம் பண்ணுறதுக்கு மட்டுமாவது தொழில் ரீதியான வகையில் பெரிய வளர்ச்சியோ அல்லது வருமானமோ அல்லது தொழிலதிபருங்கிற பட்டமோ இல்லாம இருந்தால் கூட ஓரளவு ஒரு இடத்துல வேலை போய் சம்பாதிக்கக்கூடிய உத்தியோகத்துக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய வருமானமாவது இந்த தொழிலில் வந்து கௌரவமா ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது பொதுவாகவே தொழில்ல இந்த தொழில் ரீதியான வகையில் உங்களுக்கு ஆசை இருக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகத்தில் அதற்கான அமைப்பு இருந்துக்கிட்டு இருக்கணும் ஆசை உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து மேன்மை கிடைக்கிது அப்படிங்கிறத விட அமைப்பு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அதற்கான அருகதை கிடைக்கிது அப்படிங்கிறது மறுக்க முடியாத விஷயம் வந்துட்டு இருக்குது அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதாவது ஜீவன ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் வந்து நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு தொழில் அமையும் அதாவது சாதாரணமாகவே சாஸ்திர பழமொழி ஒன்று இருக்குதுங்க பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது அதாவது இருக்கிற பன்னிரெண்டு கட்டங்களில் ஒரு சில கட்டங்களில் எந்த கிரகமே இல்லாமல் இருந்தால் கூட அது நல்லது தான் ஆனால் பத்தாம் இடத்தை பொறுத்தளவுக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகிற அதே சமயத்தில் உத்தியோகஸ்தானம் என்று சொல்லப்படுகிற அதே சமயம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற அந்த பத்தாம் இடத்துல வந்து பாவியாவது அதாவது கிரகம் இருக்குன்னு கிடையாது கிரகமாவது பத்தாம் இடத்துல இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தொழில் அமையும் அல்லது முயற்சி எடுத்து தொழிலில் வந்து வளர்ச்சிகளை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான ஒரு சிறு அமைப்பாக கருத்தாக இருந்துட்டு இருக்குது இது உண்மைதான் அதே மாதிரி இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பத்தாம் இடம் எவ்வளவு முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குதோ அதே மாதிரி ஆரம்பித்து அந்த தொழிலில் வந்து வருமானம் வருவதற்கு உண்டான வாழ்வாதாரம் கிடைப்பதற்கு தொழில் ரீதியான வகையில் நீங்கள் கொடி கட்டி பறக்கிறதுக்கு பதினொன்றாவது அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கௌரவஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதகருக்கு சாதகமாக இருக்கணும் அப்போ உத்தியோகம் தொழில் இடமும் லாபஸ்தானம் லட்சுமி ஸ்தானம் என்று பதினொன்றாம் இடமும் ஒரு ஜாதகருக்கு நல்ல அமைப்பில் இருந்தது அப்படின்னா அவர் கண்டிப்பாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வந்து இருக்கிற ஏரியாவில் புகழ் கிடைக்கக்கூடிய அந்த தொழில் ரீதியாக ரீதியான வகையில் வருமானம் கிடைக்கக்கூடிய அந்த தொழில் ரீதியான வகையில் தான் வாழ்ந்தோம் அப்படிங்கிறத விட தன்னை சார்ந்த நாளை இந்த குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தகுதி மிகுதியாக கிடைச்சிருது அப்படிங்கறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு சார் தொழில் ஆரம்பிச்சோம் வருமானமும் வந்துகிட்டு இருக்குது பரவாயில்லாம் வந்துட்டு இருக்கிறோம் ஆனால் இந்த நிலைமையிலிருந்து கீழே போகாம இருக்கணும் இல்லையா தொழில் அப்படிங்கறது அடுத்தடுத்து மேன்மைக்கு வரணும் ஆனால் நாலு வருஷம் நல்லா இருந்து அஞ்சாவது வருஷம் நம்ம வந்து கீழே போயிடக்கூடாது இல்லையா நூறு அப்படிங்கிற எண்ணிக்கையிலிருந்து நூற்றி ஒன்று கௌரவம் நூறு இருந்து தொண்ணூத்தி ஒன்பது அந்த மாதிரி நூற்றுக்கு மேலே அடுத்தடுத்து அடி வைக்கணும் இல்லையா அதாவது அடிமேல் அடி விழுகாமல் வழிபாடு அல்லது சின்ன சின்ன ஒரு செயல்பாடுகள் இருக்குதா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசி என்னமோ அந்த ராசிக்கு உண்டான ஒரு சில பொருட்களை வச்சுக்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு சில மரங்கள் ஒரு சில பட்சிகள் ஒரு சில அமைப்புகள் வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கோம் ராசியாக இருந்துகிட்டு இருக்கோம் அதை பயன்படுத்தலாம் அதே மாதிரி ஒரு சில லக்கணங்களுக்கு ஒரு சில பொருட்கள் அப்படிங்கிறத விட ஒரு சில பறவைகள் பட்சிகள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் ஒரு சில விருட்சங்கள் உங்களுக்கு யோகமாக சாதகமாக இருந்துகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி பட்சிகளையும் அந்த மாதிரி விருட்சங்களையும் தொழில் ஸ்தாபனங்களில் வந்து ஒரு அறிகுறியாக குறியீடுகளாக பயன்படுத்தலாம் இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி மாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணக்கில் எடுத்து நீங்கள் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த தேதியை கணக்கில் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பொருட்களை வந்து உங்களுடைய அந்த தொழில் ஸ்தாபனங்களில் வைக்கலாம் இதுவெல்லாம் ராசிப்படி அல்லது லக்கணப்படி அல்லது நட்சத்திரப்படி அல்லது பிறந்த தேதிப்படி அப்படிங்கிற அம்சத்தில் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட எல்லா ராசிகளுக்குமே நீங்கள் வந்து எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் எந்த மாதிரியான கணத்தில் பிறந்திருந்தாலும் எந்த மாதிரியான தேதி தேதியில் பிறந்திருந்தாலும் எந்த மாதிரியான லக்கணத்தில் பிறந்தாலும் எந்த மாதிரியான வளர்பிறை அல்லது தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு பொதுவான ஒரு அம்சம் இருக்கும் இல்லையா பொதுவான யோகம் தரக்கூடிய பொதுவான சாதகம் தரக்கூடிய அமைப்பு இருக்கணும் இல்லையா அந்த மாதிரி உள்ள வந்து அந்த பொதுவான அமைப்பு எடுக்கும் பொழுது பொதுவாக தொழில் ஸ்தாபனங்களில் வந்து விளக்கேற்றி வைக்கிறது அதாவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் வச்சுக்கோங்க நல்லது அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட அதாவது உணவு விடுதிகள் சம்பந்தப்பட்டது ஹோட்டல் சம்பந்தப்பட்ட இயற்கை உணவுன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து வியாபாரம் அல்லது தொழிலாக பண்ணிட்டு இருந்ததுன்னு வையுங்களேன் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து அன்னலட்சுமி படத்தை வச்சு அன்னலட்சுமி படத்துக்கு முன்னாடி கொஞ்சம் துவரம் பருப்பு வச்சு அந்த துவரம் பருப்புக்குள்ள ஒரு டம்ளரில் வந்து துவரம் பருப்பு வச்சு அல்லது ஒரு அகல் விளக்கில் துவரம் பருப்பு வச்சு அந்த துவரம் பருப்புக்கு நடுவில் மூணு ஊதுபத்தி ஏற்றி வச்சு நமஸ்காரம் பண்ணுறது காலை மாலையோ அல்லது வந்து காலை அல்லது மாலை ஏதோ ஒரு நேரமோ அல்லது இரண்டு வேலைகளுமே வந்து நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னா தொழிலில் வந்து விருத்தி அபிவிருத்தியாக கூடிய தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய வருத்தம் இல்லாத வரவுகள் பொருத்தமாக கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த மாதிரி அகல் விளக்கு அல்லது துவரம் பருப்புக்கு நிச்சயமா கிடைச்சிருது ஒன்று அதே மாதிரி நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உணவு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு உணவு சம்பந்தப்பட்ட மெஸ்ஸு அல்லது உணவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இயற்கை உணவு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பருப்பு வச்சு அன்னலட்சுமி படத்திற்கு முன்னாடி பருப்பு வச்சு அந்த பருப்பில் ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு பண்றது ஒரு நல்ல நமஸ்காரமாக நல்ல கூட இது உணவு சம்பந்தப்பட்டது மட்டுமல்லாமல் வேறு விதமான எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் துறையில் உள்ளவங்க அல்லது வியாபாரத்தில் உள்ளவங்க மொத்தமாக வியாபார ஸ்தலங்கள் அல்லது தொழில் சாவனங்கள் வந்து எந்த மாதிரியான குறியீடுகள் வச்சுக்கலாம் பொதுவாகவே பழம்புரி சங்கு வச்சு வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அதே மாதிரி விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது தொழில் ஸ்தாபனங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய மத குறியீடுகளை வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அல்லது தொழில் ஸ்தாபனம் வியாபார தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் இருக்கும் இல்லையா குலதெய்வத்து படத்தை வந்து தொழில் ஸ்தாபனங்களில் வச்சுக்கலாம்னு இருந்ததுன்னா குலதெய்வ வழக்கப்படி வச்சுக்கலாம் ஒரு சில குலதெய்வ சாஸ்திரப்படி உங்களுடைய வீட்டில் குலதெய்வ படத்தை வச்சுக்க கூடாதுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் அந்த மாதிரி உள்ளவங்க அந்த குலதெய்வத்துடைய பெயர் இருக்கும் வேணும் இல்லையா அந்த பெயரை எழுதலாம் குலதெய்வத்து பெயர் சுருக்கமாக இருந்தால் சுருக்கமாக எழுதலாம் குலதெய்வத்தையுடைய பெயர் வந்து ரொம்ப நீளமாக இருந்தது அப்படின்னா அந்த நீளத்தை வந்து சுருக்கி ஒவ்வொரு பெயருடைய அந்த வார்த்தையில் முதல் எழுத்தை எடுத்து அந்த முதல் எழுத்துக்களை மட்டுமே சேர்த்து அதை வந்து நீங்கள் வந்து தொழில் சாபனங்களை வந்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை குலதெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ குலதெய்வ சம்மந்தப்பட்ட கோபுரத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கிற நந்தா தீபத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய ஆலய மணியோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய பளி பீடத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய குதிரை வாகனத்தையோ குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய நாய் நாய் சம்பந்தப்பட்ட பைரவர் வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உங்களுடைய அந்த தொழில் அல்லது வியாபார ஸ்தானங்களில் வச்சுக்கும் பொழுது அந்த வியாபாரத்தில் கண்டிப்பாக விருத்தி கிடைக்கிது தொழில் ஸ்தாபனங்களை பொறுத்தளவுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக பதார்த்தமாகவே அமையும் சார் வியாபாரம் பண்ணுற இடத்துல என்ன மாதிரியான படங்கள் வைக்கலாம் அது எப்படி வழிபடுறது குலதெய்வ வழிபாடு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப தெல்ல தெளிவான விளக்கத்தோடு சொன்னீங்க சார் ரொம்ப நன்றி சார் நம்ம ராஜயோகம் டிவியில் தினப்பலன் ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சிகள் இருக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க நன்றி வணக்கம்